எல்லாருக்கும் வணக்கம். என் பேர், முழு பேர் சின்னாளப்பட்டி sugi. திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற சின்னாளப்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நிறைய வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கேன். இடையில நான் சார் கூட, டேரக்டர் கூட படம் பண்ணும்போது, வேற ஒரு படம் பண்ணும்போது சொன்னார், நான் படம் பண்ண உங்களை கூப்பிட்றேன்னு சொன்னார். ஆனால் மனுஷா கோயில ட்ரெஸ்ஸை போட்டு என்னை ஆட விட்டாருங்க. ஆனால் மாஸ்டர் ஒத்துழைச்சாரு. வெஸ்டர்ன் காஸ்டியூமும் எனக்கு காஸ்டியூம் செட் ஆகலை. நான் எப்பயுமே சாரியில் தான் இருப்பேன். நீ ஆடுமா, ஏதோ உனக்கு வர்றதை பண்ணுமா அப்படின்னாரு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் கூட நடித்தவங்க எல்லாருக்கும் நன்றி. ஜாம்பவான்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி உருட்டு உருட்டு மூவியோடைய ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். அண்ட் ரொம்ப ரொம்ப thank you சொன்னால் first and producer and director Bhaskar sir and producer சாருக்கு தான் thank you சொல்லணும். ஆஹ் ashmitha சொன்ன மாதிரி கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு ஈகோ இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, பொண்ணுங்க பொண்ணுங்க வந்து செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சொல்லுவாங்க நார்மலாக. ஸோ நாங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, including heroine, welcome to Tamil industry heroine and நாங்கள் கோ ஆர்டிஸ்ட் மூணு பேரும், சுகிமா அண்ட் ashmitha, நான், ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருந்தது எங்களுக்கு இந்த மூவியில். ரித்து ரித்து வந்து ஹீரோயினாக இருந்தாலும் எங்கள் கூட வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் மெயின்டைன் பண்ணாங்க. அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹீரோயினுக்கு வந்து welcome பண்ணுறேன், welcome. And இந்த சாங்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒர்க் பண்ணும்போதும் சரி, இப்போ பார்க்கும்போதும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தீனா மாஸ்டர் மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். Thank you so much master. And special thanks director sir and producer sir. கண்டிப்பாக இந்த மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஃபேமிலியோடு வந்து தேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you all.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. ஆஹ் உருட்டு உருட்டு மூவி டைட்டிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் மூவியே இருக்குது. ஸோ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லாருக்குமே தெரியும்ல, நல்லாயிருக்கு. So I enjoy really. And producer sir ரொம்ப thank you so much. And director sir thank you. எனக்கு இந்த நான் எப்பவுமே சாங் தான் பண்ணியிருக்கேன், பட் இதில் வந்து ஒரு கேரக்டரோட சாங்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. அண்ட் என்னோட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு முகம் சுளிக்காமல் எல்லாருமே ஆஹ் ஒரு ஈகோ இல்லாமல் பண்ணியிருக்கோம். அதனால தான் இவ்வளோ அழகாக வந்திருக்கு அவுட்புட். ஸோ எல்லாருக்குமே thank you so much. So தேட்டரில் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். Thank you.
Tamil வரும், ஆனால் கொஞ்சம் அங்கே இங்கே தப்பு பண்ண மன்னிச்சுக்கோங்க. So to all the respected guest, family and friends, அனைவருக்கும் நன்றி ஃபார் பீயிங் here. உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் டைம் எடுத்து நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அதே பெரிய விஷயம். ஸோ எல்லாருக்குமே நன்றி. And to all my, especially my mom and dad, இங்கே வந்திருக்காங்க all the way from Bangalore எனக்காக. என்ன பீயிங் my first movie, அவங்கள எல்லாமே நான் இங்கே நின்று பேசியிருக்க மாட்டேன், இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். So thank you so much and கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். அண்ட் டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸாக என்னை நம்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு பெரிய ஒரு கனவு. இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா it's a very big thing for me. ஏன்னா பெங்களூர்லேருந்து இருந்து ஐடி வேலை பண்ணி ஆஹ் எங்கேயோ ஃபோன் வந்து ஹீரோயினா பண்ணுறியம்மான்னு ஒரு கால் வந்துச்சு, வாழ்க்கையை மாற்றுச்சு. இப்போ உங்கள் முன்னாடியே நிற்கிறேன். ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நான் எங்கேயும் போக போக போகிறது இல்லை. ஸோ இந்த கோ ஆர்டிஸ்ட் அப்புறம் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. And to all my technician, directors, associates, cameraman and Raji அக்கா especially, and Lakshman sir, then Deena master, Mottai Rajendra sir, Prakash master, அனைவருக்குமே ரொம்ப நன்றி. என்னை ஆக்டிங் சொல்லி கொடுத்து கேமரா முன்னாடி நின்று என்னை அவ்வளோ அழகாக பண்ண வச்சு ஆக்டிங் சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே thank you. Media and press, உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை எனக்கு. ஸோ கீப் மீ ஆஸ் உங்கள் தமிழ் பொண்ணு ஏற்றுக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மூவி பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக நம்ம இந்த மூவி பண்ணுமோ அவ்வளோ சந்தோஷம் நீங்கள் பார்க்கும்போது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. And thank you so much.